சுமந்திரர் ராமனையும் லட்சுமணனையும் அழைத்துக் கொண்டு வந்தார். வசிஷ்டர், விசுவாமித்திரர் மற்றும் தந்தையாரின் திருவடியில் ராமர் வீழ்ந்து வணங்கினார். விசுவாமித்திரர் ராமனை மட்டுமே அனுப்புமாறு கேட்டார். ராமரை விட்டு பிரிய மனமில்லாத லக்ஷ்மணன் தானும் அண்ணனுடன் செல்ல வேண்டும் என்று கண்ணீர் மல்க முனிவரை வேண்டினார். ஒரு கணம் கூட பிரிந்திருக்காத ராமர் மற்றும் லட்சுமணனின் கரங்களை பற்றி விசுவாமித்திரருடைய கரத்தில் வைத்து, குருநாதா, இவர்களுக்கு தாய், தந்தை, குரு எல்லாம் நீங்கள்தான். 60,000 ஆண்டுகள் இவர்களை பெறுவதற்கு நான் தவம் செய்தேன். என்னுடைய உயிரை நான் தங்களிடம் ஒப்படைத்திருக்கிறேன். தாங்கள் திரும்பவும் கொண்டு வந்து சேர்க்கவும் என்று தாழ்ந்த குரலில் விசுவாமித்திரரிடம் கூறினார். அயோத்தியிலிருந்து விசுவாமித்திர முனிவர் விடைபெற்று புறப்பட்டார். தேர் முதலிய ஊர்திகளில் சென்றால் எறும்பு, புழு முதலிய சிற்றுயிர்கள் பாதிக்கப்படும் என்று முனிவர்கள் நடந்தே பிரயாணம் செய்வார்கள். அதனால் விசுவாமித்திரர் நடந்து போக நேரிட்டதால் ராமன் லட்சுமணரும் விசுவாமித்திரரை பின்தொடர்ந்து போக வேண்டியதாயிற்று. அவர்கள் போகும் வழியில் மிக புனிதமான சரயு நதியை கண்டார்கள். அதில் அவர்கள் நீராடினார்கள். பிறகு அவர்கள் ஒரு மலர் சோலையை அடைந்தார்கள். அங்கு காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து சூரியனுக்கு அர்க்கியம் கொடுத்தார்கள். ஆர்க்கியம் என்பது தேவர்களுக்கும் தேவதைகளுக்கும் நீரால் செய்யும் ஒரு வகை உபசாரமாகும். சூரியன் உதிப்பதற்கு முன்பே சூரியனுக்கு அர்க்கியம் கொடுப்பது காணாமல் கொடுப்பதாகும். சூரியன் உச்சியில் இருக்கும் பொழுது ஆர்க்கியம் கொடுப்பது கோணாமல் கொடுப்பதாகும். சூரியன் மறைவதற்கு முன் மாலை வேளையில் ஆர்க்கியம் கொடுப்பது கண்டு கொடுப்பது ஆகும். இதை தான் காணாமல் கொடு, கோணாமல் கொடு, கண்டு கொடு என்பார்கள். விசுவாமித்திர முனிவர் அசோக கொழுந்து, மாங்கொழுந்து முதலிய கொழுந்துகளை விரித்து ராஜகுமாரர்களை படுக்க வைத்தார். ராமருடைய கால் மாட்டில் லட்சுமணர் படுத்து உறங்கினார். விசுவாமித்திர முனிவர் ராமருடைய தலைமாட்டில் அமர்ந்து ராமரையே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருந்தார். ராமருடைய திருமுகத்தில் கருணை வழிந்து கொண்டிருந்தது. விசுவாமித்திர முனிவர் தன் மனதில், ராமா, உன் தந்தை தசரதன் என் உரட்டலுக்கு பயந்து இந்த கானகத்தில் உன்னை எவ்வாறு தான் அனுப்பினானோ? ஆனால் நீ எனக்கு மகனாக பிறந்திருந்தால் 1000 விசுவாமித்திரர் வந்தாலும் உன்னை கானகத்துக்கு ஒருபோதும் அனுப்பியிருக்க மாட்டேன். ராமா, நீ இந்த உலகில் மனிதனாக பிறந்து ஒரு சுகமும் இல்லாத இந்த கானகத்தில் வெறுந்தரையில் உறங்குகின்றாயே என்று நினைத்து கொண்டு கண் விழித்துக் கொண்டிருந்தார். மூவரும் விடியற் காலையில் எழுந்து நீராடி காயத்ரி மந்திரத்தை ஜெபம் செய்து புறப்பட்டு சென்றார்கள். போகும் வழியில் அவர்கள் ஓர் சிறந்த ஆசிரமத்தை கண்டார்கள். ராமர் லட்சுமணரை பார்த்து விசுவாமித்திரர், ராஜரத்தினங்களே, யாவரும் போற்றும் முழுமுதற் கடவுளாகிய சிவபெருமான் தவம் செய்த ஆசிரமம் ஆகும். ஒரு முறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் மூண்டு முடிந்துவிட்டது. ஆனால் மறுபடியும் அசுரர்கள் கொடுத்த தொல்லையை தேவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. என்ன செய்வது என்று புரியாமல் தவித்தனர்.
சிவபெருமானிடம் சென்று முறையிடுவது என்று முடிவு செய்தனர். சிவபெருமானை நாடி சென்றனர். சிவபெருமானோ தவத்தில் இருந்தார். தேவர்கள் வருகையை உணர்ந்த சிவபெருமான் அவர்களிடம் என்ன வேண்டும் என வினாவினார். அசூரர்களால் தாங்கள் படும் சிரமங்களையும் இன்னல்களையும் எடுத்துக் கூறினார்கள் தேவர்கள். அனைத்தையும் கேட்ட சிவபெருமான், முருகன் வருவார், உங்களை காப்பாற்றுவார் என கூறிவிட்டு மீண்டும் தவத்தில் ஆழ்ந்தார். ஆண்டுகள் பல கடந்தன. அசுரர்களின் கொட்டம் அடங்கவில்லை. முருகனும் வரவில்லை. தேவர்கள் மன்மதனிடம் சென்று காமக்கணை வீசி சிவபெருமானின் தவத்தை கலைக்கும்படி கூறினர். மறுத்தான் மன்மதன். மறுத்தால் சாபம் விடுவோம் என மிரட்டினார்கள் தேவர்கள். வேறு வழியின்றி மன்மதன் சிவன் மீது மன்மத பாணத்தை ஏவி அவர் தவத்தை கலைத்தான். கோபமுற்ற சிவபெருமான் தன் நெற்றிக் கண்ணால் மன்மதனை பார்க்க மன்மதன் எரிந்து போனான். முழுமுதற் கடவுளாகிய சிவபெருமான் தவநிலையில் நின்றதால் இந்த ஆசிரமம் மிகவும் சிறப்பு மற்றும் சக்தி வாய்ந்தது. சிவபெருமானின் யாகத்தை கலைக்க மன்மதன் முயன்றபோது சிவபெருமானின் நெற்றிக் கண்ணால் அவன் அங்கமற்றவனாய் வீழ்ந்தான். அதனால் இது அங்கதேசம் என்று அழைக்கப்படுகிறது என்று கூறினார். அவர்கள் அங்கு சிவ பக்தியுடன் தங்கினார்கள். மறுநாள் ராமர், லட்சுமணர், விசுவாமித்திரர் மூவரும் தங்கள் காலை கடன்களை முடித்துவிட்டு புறப்பட்டு சென்றார்கள். போகும் வழியில் அவர்களுக்கு ஒரு கொடிய பாலைவனம் தென்பட்டது. அக்கானகத்தில் தாங்க முடியாத வெப்பநிலையாலும் தாகத்தாலும் ராமரும் லட்சுமணரும் வெகுவும் சிரமப்பட்டார்கள். விசுவாமித்திரர் ராமலட்சுமணர்களுக்கு பலை, அதிபலை என்று இரண்டு மந்திரங்களை உபதேசித்தார். அப்பொழுது 10,000 யானையின் பலம் அவர்களுக்கு கிடைத்தது. பசி தாகங்கள் எல்லாம் மறைந்தன. ராமர் விசுவாமித்திர முனிவரை பார்த்து, குருவே, இக்கானகம் பாலைவனமாக இருக்க காரணம் என்னவென்று கேட்டார். அல்லது சிவபெருமானின் நெற்றிக் கண்ணால் இக்கானகம் எரிந்ததா என வினாவினர். என் தந்தையின் ஆட்சி காலத்தில் இப்படி அழியக்கூடாது என்று வினாவினர். விசுவாமித்திர முனிவர், குமாரர்களே, இதுதான் தாடகை என்னும் அரக்கி வாழும் கானகம். இந்த வளமான கானகத்தை தாடகை தனியாக அழித்து பாலைவனமாக்கிவிட்டாள். சகேது என்ற யட்சன் பிரமதேவரை வேண்டி தவம் புரிந்து 1000 யானை பலம் கொண்ட ஒரு பெண் மகளை பெற்றான். தான் பெற்ற மகளுக்கு தாடகை என்று பெயர் சூட்டினான். தாடகையோ சுந்தன் என்ற யட்சனை திருமணம் செய்து கொண்டாள். அவர்களுக்கு சுபாகு, மாரிசன் என்ற 2 குழந்தைகள் பிறந்தார்கள். ஒரு நாள் தாடகையின் கணவன் சுந்தன் அகஸ்தியரின் சிவபூஜைக்குரிய பூ மரங்களை ஒடித்து விட்டான். அதனால் கோபத்தில் அகஸ்தியர் நெருப்பு எழ கண் விழித்தார். உடனே அவன் அவ்விடத்திலேயே சாம்பலாகினான். இதனை அறிந்த தாடகையும் அவளுடைய புதல்வர்களும் அகஸ்தியரிடம் தன் கணவர் செய்த குற்றத்தை மன்னிக்க வேண்டும் என்று கேட்கும் பண்பை விட்டுவிட்டு அசுரர்களைப் போல் கல்லும் மண்ணும் வீசி ஆரவாரம் செய்தார்கள். இதனால் சினம் கொண்ட அகஸ்தியர், நீங்கள் அசுரர்களாக போக கடவது என்று சாபம் கொடுத்தார்.
யட்சர்களாகிய அவர்கள் அரக்கர்களாக மாறினர். அரக்கர்களாக மாறிய பின் அவர்கள் முனிவர்களுக்கு எண்ணற்ற கொடுமைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தாடகையோ கையில் மலைப்பாம்புகளை வளையல்களாக அணிந்திருப்பாள். சூலத்தை கையில் ஏந்தி கொண்டிருப்பாள். ராமா, உலக நலன் கருதி நான் செய்யும் வேள்விகளை தடுத்து கெடுத்து விடுகின்றார்கள். தாடகை ராவணனின் உதவியால் எண்ணற்ற கொடுமைகளை செய்து வருகின்றாள் என்றார் முனிவர். தாடகை மனிதர்கள் வரும் வாசனையை மோப்பத்தால் உணர்ந்து சீறி எழுந்தாள். ராமர் அவளை பெண் என்று நினைத்து போர் புரிய தயங்கி நின்றார். விசுவாமித்திரர், ராஜகுமாரா, இவள் பெண் அல்ல, அவள்தான் தாடகை. அளவற்ற கொடுமைகளை செய்பவள். முனிவர்களாகிய எங்களை கொன்று தின்னாமல் விட்டிருக்கின்றாள். ஏனென்றால் நாங்கள் தவத்தால் உடம்பை வாட்டி சதை பற்று இல்லாமல் இருப்பதனால் எங்களை விட்டு வைத்திருக்கிறாள். ஆகையால் இவளை கொல்லுவது அறமாகும் என்றார் விசுவாமித்திரர். தாடகை ராமன் மீது சூலத்தை ஏவினாள். அதனை ராமர் பொடியாக்கினார். ராமர் தாடகை மீது சிறந்த அம்பினை ஏவினார். ராமர் ஏவிய அம்பினால் தாடகை மாண்டு விழுந்தாள். தேவர்கள் பூமழை பொழிந்தார்கள். தேவர்கள் ராமபிரானுக்கு சிறந்த பானங்களை தருமாறு பணிந்தார்கள். சிவபெருமானிடமிருந்து விசுவாமித்திரர் தவம் செய்து பெற்ற 500 வகையான அஸ்திரங்களையும் அதனை திருப்பி அழைக்கின்ற உபமந்திரங்களையும் ராமருக்கு முனிவர் உபதேசித்து அருளினார். ராமரால் விசுவாமித்திரர் அடைந்த பயனை காட்டிலும் விசுவாமித்திரரால் ராமர் அடைந்த பயன் அதிகமாகும். மூவரும் கோமதி என்ற நதி சரயு நதியில் கலக்கும் சங்கமத்தில் ஓர் இரவு தங்கினார்கள். அந்த நதியின் பெருமைகளை முனிவர் இராமருக்கு கூறி அங்கிருந்து புறப்பட்டு சித்தாசிரமத்தை சேர்ந்தார்கள். அந்த ஆசிரமம் மங்கையரின் உள்ளம்போல் மிகவும் தூய்மையாக இருந்தது. மகாபலி சக்கரவர்த்தி விண்ணுலகத்தையும் மிக்க வலிமையுடன் மண்ணுலகத்தையும் கவர்ந்து கொண்டான். திருமால் அதிதி வயிற்றில் 1000 ஆண்டுகள் கருவிருந்து வாமன மூர்த்தியாக அவதரித்தார். மகாபலி நடத்திய யாகத்திற்கு சென்ற வாமனர் அவரிடம் 3 அடி மண் கேட்டார். அதற்கு மகாபலியும் ஒப்புக்கொண்டார். ஒரு அடியால் பூமியையும் மற்றொரு அடியால் ஆகாயத்தையும் அளந்த வாமன பெருமாள் மூன்றாவது அடியை எங்கே வைக்க என்று கேட்டார். அதற்கு மகாபலி மூன்றாவது அடியை தன் தலையில் வைக்கும்படி பணிந்து நின்றார். அவர் தலையில் கால் வைத்து பாதாளத்திற்குள் தள்ளினார் மகாவிஷ்ணு. ராஜகுமாரா, இத்தகைய பெருமைக்குரிய வாமன மூர்த்தி அவதரித்த இடம் இது. மிகவும் புனிதமானது என்றார் முனிவர். அந்த சித்தாசிரமத்தில் பாம்பும் கீரியும் மயிலும் பாம்பும் பகையின்றி ஒன்றுபட்டிருந்தன. மாமுனிவர், ராமா, இனி நான் யாகத்தை தொடங்குவேன். தாடகையின் அரக்கர்களை வதைத்து யாகத்தை நிறைவேற்றுவாயாக என்று கூறி யாகத்தை தொடங்கினார். முனிவர்கள் பலர் யாகத்துக்கு உரிய திரவியங்களை சேகரித்து தந்து உதவினார்கள். வேத மந்திரங்களுடன் வேள்வி தொடங்கியது. ராமர் யாகசாலையில் தெற்கு வாசலிலும் லட்சுமணர் வடக்கு வாசலிலும் வில்லேந்தி நின்று காவல் புரிந்தார்கள்.
தாடகையின் மக்களாகிய சுபாகுவும் மாரீசனும் 1000 அரக்கர்களுடன் வந்தனர். அந்த அரக்கர்கள் மாமிசத்தையும் கல்லையும் மண்ணையும் எரிந்து ஆரவாரம் செய்தார்கள். ராமர் சரக்கூடம் கட்டி யாகத்தில் தீய பொருள்கள் விழாத வண்ணம் செய்தார். சுபாகுவை ஒரு சிறந்த அம்பினால் ராமர் கொன்றார். மாரீசன் மீது ஓர் அம்பை ஏவினார். ஆனால் அந்த அம்பு அவனை கொண்டு போய் கடலில் எரிந்தது. அவன் பாதாள உலகம் போய் ராவணனுடைய உதவி பெற்று உயிர் பெற்றான். ராமரும் லட்சுமணரும் அரக்கர்களை வதைத்தனர். தேவர்களின் யாகம் 5 நாட்கள் நடந்தது. யாகம் எவ்வித தடங்களும் இன்றி நிறைவேறியது. யாகம் முடிந்த பின் ஸ்நானம் செய்தார்கள். விசுவாமித்திரர் ராமரை பார்த்து, ராமா, எல்லா உலகங்களையும் காத்தருளும் கடவுளாகிய நீ இந்த வேள்வியை காத்தருளியதில் உன் புகழ் ஓங்குக. இந்த வையம் உள்ளவரை உன் பெயர் நிலைக்கும் என்று கூறினார். அடுத்த பதிவில் ராமர் சீதையை மணமுடிக்கும் நிகழ்வை பற்றி பார்ப்போம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் தெரிஞ்சுக்க ஷேர் பண்ணுங்க.